Welcome to ஆன்மீக தீபம் சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு என்ன மெசேஜ் பார்க்க போகிறோன்னா,
அத்திப்பழம் தானம் செய்தால் இல்லத்தில் ஐஸ்வர்யம் பெருகும். காவேரிப்பாக்கம் திருப்பாற்கடலோட மகிமையை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காவேரிப்பாக்கம் திருப்பாற்கடலை நெ கோயிலை பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாளை நினச்சி நம்ம மனதார பிரார்த்தனை செய்து அத்திப்பழத்தை தானம் செஞ்சோம் அப்படின்னா சகல ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னை டு வேலூர் சாலையில் காவேரி பாக்கத்துக்கு அருகில் தாங்க உள்ளது இந்த கோவில் திருப்பாற்கடல். இந்த கோயிலில் வைஷ்ணவ திருத்தலங்களுக்கு சென்று வேங்கடவனை, மகாவிஷ்ணுவை, அதாவது பெருமாளை தரிசனம் செய்ய வேணும்னு புண்டரீக மகரிஷின்றவர் யாத்திரை மேற்கொண்டார். அப்போது வழியெல்லாம் இருக்கிற பெருமாள் கோவிலை தரிசனம் செய்து கொண்டே வந்தார். நாட்கள் வாரங்கள் வாரங் வாரங்கள் வாரங்களாகின, வாரங்கள் மாதங்களாகின, மாதங்கள் வருடங்களாகின. இப்படி வருடம் பூரா அவர் எல்லா பெருமாள் கோவிலுக்கும் சென்று தரிசனம் செஞ்சார். அப்படி செல்லும்போது அந்த கிராமத்துக்கு செஞ்ச செ போகிறப்ப அங்கே ஒரு ஆலயம் இருந்தது. அங்கே போய் பார்த்த உடனே அதிர்ந்து போனார். ஏன்னா அது சிவாலயம். சிவலிங்கத்தை கண்டு தான் ஆச்சரியம் ஆச்சரியப்பட்டார். பெருமாள் கோவில் நினச்சி நம்ம சிவாலயத்துக்குள்ளே வந்துட்டோமே அப்படின்னு ஆச்சரியப்பட்டார். உடனே அங்கே எதிரே வந்து வயதான மு முதியவர் ஒருத்தவர் இருந்தார். இங்கே பெருமாள் கோவில் இருக்கிறதா அப்படின்னு அந்த முதியவர்கிட்ட கேட்டார். அப்போது இதுதான் பெருமாள் கோயில் அப்படின்னு சொன்னார். அதாவது ஹரியும் சிவனும் ஒன்றுங்கிறது தான் இந்த கோயிலோட மகிமை. ஏன்னா சிவனை கும்பிட்டோம் அப்படின்னா பெருமாளை கும்பிட்டதுக்கு சமங்க, பெருமாளை கும்பிட்டோம் அப்படின்னா சிவனை கும்பிட்டதுக்கு சமங்க. ரெண்டு சாமியுமே ஒரே சாமி தான். நம்ம வாங்க கோவிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு அந்த பெரியவர் வந்து கூப்பிட்டாரு. விறுவிறுன்னு கோயிலை பார்த்து அந்த மகரிஷியும் நடந்தார். அப்போது கருவறைக்குள்ளே நுழைஞ்ச அந்த பெரியவர் வந்து ஆவுடையார் மீது நிக்கி நின்று பெருமாளாகவே காட்சி தந்தார். வந்தது சிவபெருமானா அப்படின்ட்டு உடனே ஒரு மெயில் சிலித்தார். உடனே சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி சிவன் வேறு விஷ்ணு வேறு இல்லை அப்படிங்கிற உணர்த்து உணர்த்துறதுக்காண்டி தான் இந்த தத்துவத்தை மகாவிஷ்ணு நிகழ்த்தினார். இந்த கோவிலில் மகாவிஷ்ணு திருப்பாற்கடலில் உள்ளது போலவே மூன்று திருக்கோலங்கள்லையும் நம்மளுக்கு காட்சி தர்றாரு. புண்டரீக மகரிஷிக்காக பெருமாள் பிரசன்னமானார். அதனால பிரசன்ன வெங்கடேச பெருமாளுங்கிற திருநாமம் திருநாமத்தோட நம்மளுக்கு காட்சி தர்றாரு. அதனால தான் இந்த கோவிலுக்கு திருப்பாற்கடல் அப்படிங்கிற பேர் வந்துச்சு. அதாவது சிவன் கோயிலும் பெருமாள் கோயிலும் ரெண்டும் ஒன்று தாங்க. இங்கே இருக்க இங்கே இருக்க தாயார் பேர் வந்து அலமேல் மங்கை தாயார். அதாவது புராண பிரதான பெருமைகளை கொண்ட இந்த திருத்தலத்தில் வைகானச முறைப்படி இங்கே பூஜைகள் நடக்கும். அதோட இந்த கோவில் வந்து சின்ன கோவில் தான், ஆனால் சிறுசுனாலும் கீர்த்தி மிக்க திருத்தலம். இந்த கோவிலில் என்னது தலவிருட்சம் அப்படின்னா வில்வம், சிவனுக்குரிய வில்வமும் பெருமாளுக்குரிய துளசியும் தாங்க இந்த கோயிலில் தல விருட்சமாக நம்மளுக்கு காட்சி தர்றாங்க. இந்த கோயில் வந்து சென்னையிலேருந்து வேலும் வேலூர் போகிற வழியில் காவேரி பாக்கங்கிற கிளையில் பிரிஞ்சு திருப்பாற்கடலுங்கிற திருத்தலத்தை நம்ம அடையலாம். அதே போல் இந்த கோயிலு கோயிலில் ஒரு இருக்கிற அலமேல் மங்கைக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, கடல் மகள் நாச்சியார் அப்படிங்கிற பேர் இருக்குங்க. திருப்பாற்கடல் பிரசன்ன வெங்கடாச்சலபதியை நினச்சி நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து மனசார தியானம் அவரை நல் மனசார பிரார்த்தனை பண்ணி அத்தி பழத்தை நீங்கள் தானமாக கொடுத்தீங்க, யாருக்காவது முடியாதவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணுங்க. முடியாதவங்களுக்கு அத்தி பழத்தை தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த பிரச்சனைனாலும் நீங்கும்.
ஆன்மீக தீபம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி என்னை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.